எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். பௌர்ணமி வந்து நாளை கழிச்சு, அதாவது புதன்கிழமை வந்து பௌர்ணமி ஐப்பசியில் வருது. அன்னைக்கு வந்து திருவண்ணாமலை கிரிவலம் செல்பவர்கள் வந்து எந்த நல்ல நேரத்தில் நம்ம போனால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமியில் கிரிவலம் செல்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமியில மட்டும் கிரிவலம் போகணுமா அப்படின்ற கேட்டால் எல்லா கிழமைகள்லையுமே நம்ம கிரிவலம் போகலாம். அமாவாசை அன்றும் போகலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. நான் ஏற்கனவே வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். எந்த கிழமைகள் எல்லாம் போனால் பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு பௌர்ணமி கிரிவலத்தை பற்றி மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். பௌர்ணமி கிரிவலத்தினால என்னென்ன பலன்கள்லாம் நம்ம கிடைக்குது, நமக்கு என்ன சக்தி கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணாமலையார் வலம் எல்லா உலகங்களையும் வலம் வருவதற்கு சமம்னு சொல்லுவாங்க. ஜீவ சமாதி அடைந்த சித்தர்களினுடைய ஆசீர்வாதமும் குருவினுடைய திருவருளும் இறைவனின் திருவருளும் ஒரே சமயத்தில் ஒரு சேர கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னா அது வந்து அமாவாசை தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசையில கிரிவலம் போகும்போது நமக்கு இதெல்லாம் கிடைக்கும். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்ப பௌர்ணமி கிரிவலம்னா என்ன அப்படின்னா, பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் வருபவர்களுக்கு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இறைவன் அன்றைய தினம் சந்திரன் கதிர்கள் வாயிலாக உலகத்து உயிர்களுக்கெல்லாம் தமது அருளை வழங்கி கொண்டிருப்பதால் அன்றைய கிரிவலம் சிறப்பு மிக்கதாக சொல்லப்படுகிறது. சந்திரனில் 16 பூரண கலைகளும் திரு அண்ணாமலை திருமேனியில் பட்டு பிரகாசித்து பிரதிபலித்து கிரிவலம் சிறப்பு மிக்கதாக கருதப்படுகிறது. பௌர்ணமி கிரிவலத்திற்கு புராண கதைகள் பல சொல்றாங்க. யார் ஒருவர் பௌர்ணமி அன்று அருணாச்சலத்தில் கிரிவலம் வருகிறார்களோ அவர்களுக்கு திருவண்ணாமலை திருமேனியில் பிரகாசிக்கும் நிலவின் 16 கலைகளும் பராசக்தியினுடைய 64 கலைகளும் 27 நட்சத்திர தேவியரின் பிரகாசமும் அருட்செல்வமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. 18 சித்தர்களினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அருணாச்சலத்தை தவிர வேறு தலமில்லை, அருணனை தவிர வேறு தெய்வம் இல்லை என்ற பழமொழிக்கேற்ப அருணையின் கிரிபட்சம் மற்ற தவத்தை காட்டிலும் மிக மேலானது. அண்ணாமலையார் வலம் எல்லா உலகங்களையும் வலம் வருவதற்கு சமம் அப்படின்ற அந்த வாக்கிற்கு ஏற்ப நீங்க பௌர்ணமியில பாத்தீங்க அப்படின்னா அப்படியே கூட்டம் கூட்டமா மக்கள் இருப்பாங்க. அதுல வந்து சித்ரா பௌர்ணமியெல்லாம் சொல்லவே வேணாம், மூச்சே விட முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். என்னோட வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், சித்ரா பௌர்ணமிக்கு நானுமே கிரிவலம் போயிருந்தேன். அவ்வளவு கூட்டம், அப்படியே என்ன சொல்றது, இடிக்காம போகலாம்னு நினைச்சா கூட அந்த அளவுக்கு போக முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கு. நீங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு பௌர்ணமியில தான் போகணுமா அப்படின்னா நீங்க மாசத்துல வர எந்த பௌர்ணமியில வேணா போகலாம், அன்னைக்கு தான் போகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அமாவாசையில போகலாம், எல்லா கிழமைகளையும் போகலாம், ஃப்ரீ டைம்ஸ்ல எல்லாம் போகலாம். நீங்க ஆனால் பௌர்ணமி கிரிவலம் அப்படின்றது, கிரிவலம் அப்படின்னா கிரியை சுற்றி வர்றது தான், மலையை சுற்றி வருவது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எந்த மலை வேணாலும் சுற்றலாம். இப்போ திண்டுக்கல்ல இருக்கீங்க அப்படின்னா பழனி மலையை சுற்றலாம். அப்புறம் வந்து திருவண்ணாமலை மட்டும் இல்லை, எல்லா மலையுமே நம்ம சுற்றி வரலாம். சுவாமி மலை எது வேணாலும் உங்களுக்கு எது பக்கமாக இருக்கோ அந்த கிரிவலத்தை சுற்றினோம், அந்த கிரியை சுற்றினாலும் நமக்கு அந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் திருவண்ணாமலை அப்படிங்கிறது வேற. சரியா? முக்தி தரும், நினைத்தாலே முக்தியை தரும் அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி நினைச்சாலே முக்தியை தரக்கூடிய ஒரு தலம். அதனாலதான் மக்கள் வந்து தேடி அங்கே போகிறாங்க. முடியலை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற அந்த மலை ஏதாவது இருந்துச்சுன்னா கிரிவலம் போகலாம். இதுக்கப்புறம் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதற்கான நல்ல நேரம்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம். பஞ்ச பூத தலங்கள்ல அக்னி தலமாக விளங்கப்படுவது தான் திருவண்ணாமலை. இங்கு ஒரு முறையாவது கிரிவலம் வருவது வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்தையுமே போக்கி புண்ணியம் தரும் என்று பெரியோர்களால் சொல்லப்படுகிறது. நவம்பர் மாதத்தில் வரும் ஐப்பசி பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் எந்த நேரத்தில் கிரிவலம் செய்வது சிறப்பு அப்படிங்கிறதுனா, வருடத்தினுடைய அனைத்து நாட்களிலும் எந்த நேரத்திலும் கிரிவலம் சென்றாலும் பலன் கிடைக்கும் என்றாலும் மிகவும் பிரபலமானதாக சொல்லப்படக்கூடியது பௌர்ணமி கிரிவல வழிபாடு. மாதந்தோறும் பௌர்ணமி நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்து வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். ஒவ்வொரு மாதமும் திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் கிரிவலம் செய்வதற்கு ஏற்ற நல்ல நேரத்தை அருணாச்சலேஸ்வரர் கோயில் நிர்வாகம் வெளிவிட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை பௌர்ணமி வருகிறது. இந்த சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற சிவபெருமானிற்கு வருடத்திற்கு ஒரு முறை அன்னாபிஷேகம் நடைபெறும் ஐப்பசி மாத பௌர்ணமி என்பது மிகவும் கூடுதல் சிறப்புடையதாகும். அஸ்வினி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் ஐப்பசி பௌர்ணமி வருகிறது. அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் சரஸ்வதி தேவி, பரணி நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் யம தர்ம ராஜா ஆவர். பரணி நட்சத்திரத்திற்குரிய கிரகம் சுக்கிர பகவான் ஆவர். பொதுவாகவே புதன்கிழமைகளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றால் கல்வி கலைகளில் தேர்ச்சி மற்றும் முக்தி கிடைக்கும். அதுவும் புதன்கிழமையில் வரும் பௌர்ணமியில் மகாலட்சுமியையும் புதன் பகவானையும் வழிபட்டால் வியாபாரத்தில் லாபம், தொழிலில் வெற்றி, பேச்சு வன்மை இது எல்லாமே கிடைக்கும். இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமியில் இத்தனை சிறப்புகளும் இணைந்து வரும் நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது மிக உயர்ந்த புண்ணிய பலனை தரக்கூடியதாக சொல்லப்படுகிறது. நவம்பர் 4ஆம் தேதி இரவு 9:43 மணிக்கு துவங்கி நவம்பர் 5ஆம் தேதி இரவு 7:27 வரை பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலும் நவம்பர் 4ஆம் தேதி இரவு 10:36 மணிக்கு துவங்கி நவம்பர் 5ஆம் தேதி மாலை 6:48 வரை திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்ல ஏற்ற நல்ல நேரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் பௌர்ணமி கிரிவலம் வருவது என்பது சிறப்பு.
அதாவது பௌர்ணமி அப்படின்னா நைட்டு தான் நம்ம பௌர்ணமிக்கு கிரிவலம் போவோம் இல்லையா? அப்போ நைட்டு அப்படிங்கும்போது நீங்கள் 4ஆம் தேதி நைட்டே நீங்கள் கிளம்பிட்டீங்க அப்படின்னா பௌர்ணமி கிரிவலம் அப்படிங்கிறது உங்களுக்கு நைட்டு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்றவங்க பகலில் போகிறீங்க அப்படின்னா நம்ம சாயங்காலம் 6:48க்குள்ளே அப்படிங்கும் போது தான் பௌர்ணமி இருக்குது. இதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய கிரிவலத்தை நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். வழக்கமாக ஐப்பசி பௌர்ணமியும் பரணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில்தான் ஈசனினுடைய லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் செய்வார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி மாலையே அனைத்து சிவன் கோவில்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறும். இந்த சமயத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து அஷ்ட லிங்கங்களையும் தரிசித்து அண்ணாமலையாரையும் தரிசித்தால் எப்படிப்பட்ட பாவமும் தீர்ந்து முக்தி கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அன்னத்திற்கு குறை என்பது ஏற்படவே ஏற்படாது. அதோடு கோடி லிங்கங்களை தரிசித்த பலனும் பௌர்ணமி கிரிவலம் வந்த பலனும் ஒரே சமயத்தில் கிடைக்கும். சிவனே மலையாக வீற்றிருக்கும் திருத்தலமாக கருதக்கூடிய திருவண்ணாமலையில் ஐப்பசி அன்னாபிஷேகம் அன்று கிரிவலம் வருவது சொல்ல முடியாத அளவிற்கு அற்புதமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். திருவண்ணாமலை வந்து இதனாலதான் போகணும்னு சொல்லி எல்லாருமே விரும்புறாங்க. நம்ம அந்த கிரிவலம் செல்லும் பொழுது நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிவலம் செல்லும் போது நம்மளுடைய மனசு அமைதியாகவும் நிதானமாகவும் நம்ம வந்து கிரிவலம் போகணும். நம சிவாய அல்லது சிவாய நம என்ற பஞ்சாட்சர மந்திரங்களையோ அல்லது திருமுறைகளையோ உச்சரிச்சுக்கிட்டே செல்லணும். நம்மளுடைய ஆடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளர்வான பக்திக்கு உகந்த ஆடை அணிய வேண்டும். ரொம்ப இறுக்கமான ஆடை அணிஞ்சிட்டு போனீங்கன்னா அவ்வளோ கூட்டத்தில் நமக்கு அப்படியே ரொம்ப வேர்த்து மயக்கம் வர மாதிரி இருக்கும். அதனால பருத்தி ஆடைகளாக நம்ம வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி வந்து ஆடைகள் அணிஞ்சிட்டு போகும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. செருப்புகள் அணிந்து வந்து நம்ம வந்து கிரிவலம் செல்லக்கூடாது, சரியா? அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்தி வந்து நம்மளுடைய காலில் படும் பொழுது நமக்கு வந்து அந்த இடத்தினுடைய அனைத்து நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் அந்த இடத்துல போக்கப்படும் சொல்லுவாங்க. சில பேர் கிரிவலம்லாம் இப்போ செருப்பு போட்டு நடக்கிறாங்க, நடக்க முடியாம. ஆனா நீங்க வந்து செருப்பை தவிர்த்துறது நல்லது. கிரிவலம் செல்லும் பொழுது தவிர்க்க வேண்டியவைன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒருத்தர் ஒருத்தர் இடிக்காம, முந்திக்கிட்டு போகாம, ஃபோனை பார்த்துக்கிட்டே போகாம, ஃபோன் பேசிக்கிட்டே போகாம, அடுத்தவங்களோட கதை பேசிக்கிட்டே போகாம நம்ம வந்து போகணும். இதுதான் மெயினான ஒரு விஷயம். இப்போ நம்ம ஃபோன் இல்லாமல் இருக்கிறதே இல்லை அப்படிங்கிற நிலமை வந்துருச்சு. அந்த நேரத்துலயாவது கிரிவலம் செல்லும் பொழுதாவது நம்ம கண்டிப்பான முறையில் ஃபோனை தவிர்த்துட்டீங்க அப்படின்னா சிவனினுடைய நாமத்தை நம்ம நினச்சிக்கிட்டே போகும்பொழுது தான் நமக்கு உண்மையான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒருத்தர் இடிச்சிட்டாங்க அப்படின்னோடனே கோவப்படுறதோ இதெல்லாமே வந்து நம்மளுக்கு அந்த இடத்துல பக்தி அப்படிங்கிறத குறைக்குமே தவிர நல்ல பலன்களை நமக்கு பெற்றுத்தராது. இந்த மாதிரி ஒரு அமைதியான சூழ்நிலையில நம்ம மெதுவாக போனாலும் பரவாயில்ல, மெதுவாக போயிட்டு வரும்போது கிரிவலம் செல்லும் பொழுது நமக்கு நல்ல பலன்களை சிவபெருமான் பெற்று தருவார். வேக வேகமாக நடந்து போகக்கூடாது. கிரிவலம் போகும்போது மட்டும் பொறுமையாக நடந்து போகணும். 13 கிலோமீட்டர் இருக்கும் அதோடைய சுற்றளவு. அந்த 13 கிலோமீட்டருக்குமே அங்கங்கே அங்கங்கே போர்டு வந்து வச்சுருப்பாங்க.
13 கிலோமீட்டரை நான் ரொம்ப பொறுமையாக அங்கே இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களை தரிசிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா பௌர்ணமி அப்படின்னு இந்த ரொம்ப கூட்டமாக இருக்கிற சமயத்தில் கண்டிப்பாக அஷ்டலிங்கங்களை தரிசிக்கிறது அப்படிங்கிறது சாத்தியப்படாத ஒன்று. நீங்கள் வந்து மற்ற நாட்களில் போகும்போது மட்டும்தான் நம்ம அஷ்டலிங்கங்களை தரிசிக்கலாம். சுற்றி அவ்வளோ கோயில்கள் இருக்குது, நல்லா பொறுமையாக பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த பௌர்ணமியில் போகும்பொழுது நீங்கள் அஷ்டலிங்கங்களை தரிசிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் girivalam மட்டும் நாங்கள் போகிறோம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா போயிட்டு வரலாம். girivalam உம் போய் திரு அண்ணாமலையாரையும் தரிசிக்கணும்னு நினச்சா அதுவும் கஷ்டம். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் ஒரு 3 தடவை போயிட்டு நான் வந்து என்ன கஷ்டப்பட்டேனோ அதை தான் சொல்கிறேன். முதல்ல வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு girivalam போகும்போது சிவபெருமானை தரிசிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு போனேன். 7 மணி நேரம் வரிசையிலே நின்னேன் சாமி பார்க்கறதுக்கு. உட்கார்றதுக்கும் அங்கே இடம்லாம் கிடையாது. 7 மணி நேரம் அந்த இதுக்குள்ளேயே நின்று சாமியை தரிசனம் பண்ணிட்டு அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு girivalam ஸ்டார்ட் பண்ணும்போது சுத்தமாகவே நடக்க முடியாத நிலைமை தான் இருந்தது. ஆனால் ரொம்ப நான் வந்து girivalam த்தை முடித்தேன். சுத்தமாகவே நடக்க முடியல. காலையில் 4:30 மணி ஆயிடுச்சு நான் girivalam முடிக்கும் பொழுது. சாயங்காலம் நாங்கள் 4 மணிக்கு போய் இதுக்குள்ளே நின்னது. 8:30 மணிக்கு என்னமோ நான் ஸ்டார்ட் பண்ணது girivalam. கொஞ்ச நேரம் கூட ஒரு இடையில ஒரு அரை மணி நேரம் மட்டும் சுத்தமாக முடியலன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். அதனால உங்களுடைய girivalam த்தில் வந்து நான் அண்ணாமலையாரை தரிசிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி போனீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஐப்பசி பௌர்ணமியில் அண்ணாமலையார் தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் girivalam நடக்கிறதுங்கிறது சாத்தியமில்லாத ஒன்று. எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய முடிவை நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.